தமிழ் உச்சரிப்பை சரியா பேசாத ஒரே இனம் தமிழ் இனம் மட்டுமே. திரை உலகில் பாத்தீங்கன்னா காமெடி ரைட்டர்ஸே கிடையாது. இயக்குநர்களும் அதே மாதிரி விழுந்தா ஒரு தடவை ஒரு படம் ஃபெயிலியர் ஆகி விழுந்த டைரக்டர் எழுந்ததா சரித்திரமே இல்லை raj kapoor ஐ தவிர. ஒரு கதைக்கு திரைக்கதை உயிர் மாதிரி. யாரையும் பார்த்து அவங்க மாதிரி எழுதணும்னு ஆசைப்பட்டு நான் வரல. எழுத்துக்கு மட்டும் முதுமையே கிடையாது. சார் இந்த படத்துக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு ஒரு இயக்குனர் இருக்கேன். நான் தான் சார் எழுத்து இயக்கம் அப்படிங்கிறாரு. எழுத்துன்னு கூட வாயில வரல. தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப பின்தங்கி இருக்குங்கிறத நிறைய கேவலமான படங்கள் வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு. திரைக்கதை மன்னன், திரைக்கதை தந்தை, அது முன்னோடிங்கிறதெல்லாம் போய் யார் சொன்னாலும் நம்பாதீங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ரொம்ப கொரோனா விட மோசமா இருக்கிற நோய். சாதாரண கதையை எடுத்துக்கிட்டா அருமையான திரைக்கதையால அதை வெற்றி பெற வைக்க முடியும். எழுத்து மட்டும் ஏன் இவ்வளவு கேவலமா போச்சு தமிழ் தமிழ் சினிமாவிலன்னு எனக்கு இன்னும் புரியல. kamal hassan உக்கு ஜாலரா அடிக்கிறதுக்காக சொன்ன வார்த்தை. அதாவது
Hi viewers, welcome to all in all YouTube channel. ஒரு நிலத்துல நம்ம வீடு கட்ட போகிறோன்னா அந்த வீட்டுக்கு வந்து பேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா அப்போனா தான் நம்ம கட்டுற வீடு வந்து காலங்காலத்துக்கு நிலைச்சு நிற்கும். அதே மாதிரி சினிமாங்கிற நிலத்துக்கு திரைக்கதை தான் ஒரு முக்கியமான பேஸ்மெண்ட்டாக பார்க்கப்படுது. ஏன்னா அப்போ தான் நம்ம எடுக்கிற படம் வந்து காலங்காலத்துக்கு பேசப்படும். அப்படிப்பட்ட திரைக்கதை ஆசிரியராக kamal hassan, bhagyaraj உட்பட பல முக்கியமான பிரபலங்களோட பணியாற்றிய திரு kasi.Dinakaran அவர்கிட்ட தான் பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 மிஸ்டர் பழனி, எப்படி இருக்கீங்க நீங்க? கீர்த்தனா all in all channel ரொம்ப ஃபிளரிஷிங்கா வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல.
ஒரு படத்துக்கு திரைக்கதை வந்து எவ்வளவு முக்கியமானது?
ஒரு கதை இன்னைக்கு வந்து கதை சாதாரண கதைகளை கூட திரைக்கதை அமைக்கும் போது அது வந்து வெறும் உடல், வெறும் சதை இதெல்லாம் இருந்து பிரயோஜனம் இல்லை. அதுக்கு உயிர் வேணும் இல்லையா? அப்ப ஒரு திரைக்கதைங்கிறது வந்து ஒரு உயிர் மாதிரி. ஒரு கதைக்கு திரைக்கதை உயிர் மாதிரி. இப்ப தமிழ் சினிமாக்கள்ல பாத்தீங்கன்னா அப்படி கதைகள்லாம் ஏன் பெருசா வெற்றி அடையல அப்படி இப்படின்னு கேட்பாங்க. ஒரு சாதாரண கதையை எடுத்துக்கிட்டா அருமையான திரைக்கதையால அதை வெற்றி பெற வைக்க முடியும். ஸோ தமிழ் படங்கள்ல என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் என்னன்னு கேட்டா கதையை டீட்டெயிலா பேசாம எடுத்த உடனே திரைக்கதைக்கு போயிடுறாங்க, அல்லது ஷார்ட்ஸுக்கு போயிடுறாங்க, அல்லது லொக்கேஷனை பார்க்க போறாங்க, அல்லது ஆர்டிஸ்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. அது வந்து சரியான ஒரு வளர்ச்சி இல்லை. ஒரு கதைனா ஒரு ஸ்டோரி போர்ட் பண்றதோ, ஒன்லைன் எழுதிக்கிறதோ, அல்லது ஒரு ஸ்கிரீன் பிளே உட்காந்து ஆர்டரா சும்மா ஒரு பவுண்ட் ஸ்கிரிப்ட்ங்கிறாங்க. அப்படி பண்றதுக்கு பேரு கரெக்டான ஸ்கிரீன் பிளே இல்லை. ஒரு ஸ்கிரீன் பிளேக்கு குறைஞ்சபட்சம் அந்த காலத்துல நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் ஹாலிவுட்ல ஸ்கிரிப்ட் பண்ணாங்க. இங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் கூட யாரும் ஸ்கிரீன் பிளே பண்றது கிடையாது. சும்மா ஒரு வாரத்துல ஏதோ ஒண்ணு எழுதி ஒன்லைன் எழுதி அவங்களுக்கு அதுதான் திரைக்கதைன்னு ஒரு தப்பான, ஏன்னா அவங்கள கைட் பண்றதுக்கு ஆள் இல்லை, சீனியர் ரைட்டர்ஸை கூட வச்சுக்கிறது இல்லை, நிறைய படிக்கிறது இல்லை, திரைக்கதை பத்தி நிறைய படங்கள் பார்க்கறது இல்லை, வேற மொழி படங்களையும் நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளே எப்படி இருக்குன்னு தெரியும். இந்திய திரைக்கதை கத்துக்காமலேயே எழுத்து இயக்கம்னு போட்டுக்கிற ஒரு நாகரிகம் இருக்கிறதுனால தான் அப்படி இருக்கு. நிறைய ஆங்கில படங்கள் நான் நிறைய ரிசர்ச் பண்ணி அதை நான் கிளாஸ் எடுக்கிறதுனால லயோலாவில் கிளாஸ் எடுத்தேன், பாரதிராஜன் ஸ்கூல்ல கிளாஸ் எடுத்தேன், ஸ்க்ரீன் பிளே டைலாக் கிளாஸு. அதுல வந்து நிறைய புஸ்தகங்கள் படிச்சதுனால இன்னைக்கு ஆங்கில படங்கள் நிறைய எல்லா மொழி படங்களும் பாக்குறதுனால திரைக்கதையை அப்ப அந்த காலத்துல இருந்து இந்த இந்த காலம் வரைக்கும் திரைக்கதைக்கு ஒரு ஆளு, கதை ஒரு ஆளு, வசனம் ஒரு ஆளுன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த எல்லாத்தையும் ஒரே ஆள் பண்றதுனால இந்த குளறுபடி வருது.
சார் அதே மாதிரி நீங்க திரைக்கதை எழுதுறதுல உங்களோட முன்னோடி யார் சார்? அதாவது உங்களுக்கு ரோல் மாடலா யார் சார் இருந்திருக்காங்க?
திரைக்கதைக்கு ஒரே ஒரு திரைக்கதை மன்னன், திரைக்கதை தந்தை, அதுல முன்னோடிங்கிறதெல்லாம் பொய். யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நான் bhagyaraj சார்ட்டே கூட சண்டை போட்டிருக்கேன். எப்படி திரைக்கதை மன்னன் நீங்க உங்களுக்கு முன்னால இருந்த ஏ பி நாகராஜன், ஸ்ரீதர், balachandar, மணிரத்னத்துக்கு முன்னால இருந்த இயக்குநர்கள் கே எஸ் கோபாலகிருஷ்ணன், எவ்வளவோ பேரு உலகம் பூரா இருந்திருக்காங்க. திரைக்கதைக்கு முன்னோடி பின்னோடி எல்லாம் கிடையாது. நான் என்னுடைய திரைக்கதைக்கு நான் யாருமே முன்னோடி கிடையாது. நான் யார்ட்டையும் கத்துக்கிட்டு வரல. நானா நிறைய படங்கள் பார்த்து படிச்சு நிறைய எழுத்தாளர்கள் எனக்கு முன்னால இருந்தவங்களுடைய அவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அவங்களையும் தோத்துருக்காங்க. மிகப்பெரிய திரைப்படம் முன்னோடியா இருந்த எவ்வளவு பெரிய ஆள்கள் படங்களும் தோத்துருக்கு. அப்ப அவங்களுக்கே ஒரு படம் திரைக்கதை சரியா ஓடுது, ஒரு படம் ஃபெயிலியர் ஆகுது. அதனால இதுல முன்னோடிங்கிறது கிடையாது. கலைங்கிறது என்னன்னா மகாபலிபுரம் சிற்பம் அல்லது தஞ்சாவூர் கோவில் அல்லது மோனாலிசாவுடைய ஓவியம் அல்லது தாஜ்மஹால், இந்த மாதிரி திருப்பி அதே மாதிரி ஒண்ணு கட்ட முடியாததுக்கு பேர் தான் கலை. இதை சும்மா நம்ம கலை கலைஞர்கள் கலைன்னு சொல்லிக்கிறோமே ஒழிய it is a profession. இது ஒரு தொழில் தான். இந்த தொழில நான் போனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் வருவாங்க. எங்களுக்கு முன்னால சில பேர் இருந்தாங்க. முன்னோடிகள்னு எடுத்துக்கிட்டா நான் யாரையும் பார்த்து அவங்க மாதிரி எழுதணும்னு ஆசைப்பட்டு நான் வரல. நானா ஒரு எனக்குன்னு ஒரு ஒரு ஃபார்மேட்டு, எனக்குன்னு ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருக்கணும்னு நிறைய படிச்சு வந்ததுனால என்னுடைய வே ஆஃப் ஸ்டைல் ரைட்டிங் வேற மாதிரி இருக்கும். அது யாரையும் தழுவி இருக்காது. சட்டையர் எழுதுறதுக்கு ஆளுங்க இல்லைன்னா அந்த சட்டையரை நான் எடுத்துக்கிடுவேன். இப்போ பேர்னர்ட் ஷா படிச்சிருக்கோம், தமிழ்ல தேவன் படிச்சிருக்கேன். நிறைய எழுத்து காமெடியா எழுதக்கூடிய ரைட்டர்கள் இந்தியாவுல ரொம்ப கம்மி இல்லை. தமிழ் சினிமாவில காமெடி ரைட்டர்ஸே கிடையாது. இந்த காலத்துல ஆனந்த விகடன்ல தேவன் இருந்தாரு. திரை உலகில பாத்தீங்கன்னா காமெடி ரைட்டர்ஸே கிடையாது. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வந்தவர் யாருன்னா சித்ராலயா கோபு, காதலிக்க நேரம் இல்லை அல்லது காசேதான் கடவுளடா. அவருக்கு முன்னால காமெடி ரைட்டர்ஸ் இல்லை நீங்க படங்களை பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு வந்து கிரேசி மோகன் நல்லா காமெடி எழுதுவாரும்பாங்க. அதுக்கப்புறம் இப்ப இவர் சுந்தர் சி படத்துக்கு ஒருத்தர் எழுதுறாரும்பாங்க. தினகர் ஓரளவுக்கு நல்ல காமெடி ரைட்டர் எழுதுவாருன்னு நான் நாடகங்கள் படங்கள் எழுதியிருக்கிறேன். ஸோ நாடகத்துக்கு இருந்து சினிமாக்குள்ள வந்தவர்களே நாடகங்களே காமெடி நாடகங்களே அந்த காலத்துல ரொம்ப கம்மி தான். அதனால ரைட்டர்ஸ் இல்லாத இண்டஸ்ட்ரி இது. இப்ப தமிழ்ல நிறைய ரைட்டர்ஸ் வரணும், யங்ஸ்டர்ஸ் வரணும். அவங்க ரைட்டிங்கோட அவங்க தொழிலை நிறுத்திக்கணும். கதை மட்டும் கொடுக்கலாம், திரைக்கதை மட்டும் அமைச்சு கொடுக்கலாம், அல்லது ஒரு படத்துக்கு வசனம் மட்டும் எழுதலாம். அப்படி யாருமே இப்ப தமிழ்ல வர்றதில்லை. இல்லைன்னா இப்ப நீங்க இலக்கியங்கள்ல முன்னோடி யாருன்னா kalki, ஜெயகாந்தன், சாண்டில்யன் அல்லது ஒரு பெரிய ஜெகசிற்பியன், கோவை மணிசேகரன், அந்த மாதிரி மிகப்பெரிய எழுத்தாளர்கள்லாம் இருந்திருக்காங்க. லாச ராமாமிர்தம் அல்லது வந்து தி ஜானகிராமன், அந்த மாதிரி இலக்கியங்கள்ல முன்னோடிகள் உண்டு, இல்லைன்னு சொல்லல. தமிழ் இலக்கிய துறையில இருந்து இங்க வந்தவங்க கூட பெருசா ஜெயிக்கல. இது வேற, இது கமர்ஷியலா எழுதக்கூடிய ஒரு தொழில் சினிமா ரைட்டிங். இந்த பிலிம் ஸ்கிரிப்டுக்கு முன்னோடி பின்னோடி எல்லாம் கிடையாது.
காலங்கள் மாற மாற நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். நம்ம வயசு கூடுனாலும் எழுத்தாளனுக்கு வயசு கூட கூட தான் மெச்சூரிட்டி வரும். ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு இருக்கிற அனுபவத்தை விட எனக்கு இருக்கிற அனுபவமும் நான் படித்த புஸ்தகங்களும் பார்த்த படங்களும் நிச்சயம் அதிகமாக தான் இருக்கும். அப்ப என்னுடைய ஸ்கிரிப்ட்ல மெச்சூரிட்டி இருக்கும். வயசுனால எழுத்துல முதுமை வந்துடாது. எழுத்துக்கு மட்டும் முதுமையே கிடையாது. அப்படி தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் கூட கலைஞர் எழுதிக்கிட்டு இருந்தாரு. பெரிய எழுத்தாளர்கள் யார் யார், சாண்டில்யன், ஜானகி தி ஜானகிராமன் அல்லது ஜெயகாந்தன் அல்லது கோவி மணிசேகரன், அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஈவன் kalki எல்லாருமே முதுமை வந்தாலும் அவங்க எழுத்து இளமையாவே இருந்தது. அதனால எனக்கு முன்னோடி கிடையாது.
சிக்ஸ்டீஸ் டு எயிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம சினிமாவோட அந்த டைட்டில் கார்டு போடும்போது பார்த்தீங்கன்னா கதை ஒருத்தரா இருப்பாங்க, திரைக்கதை ஒருத்தரா இருப்பாங்க, வசனம் ஒருத்தரா இருப்பாங்க சார். அப்போ ஆனா இப்ப இருக்கிற சினிமால பாத்தீங்கன்னா டைட்டில் போடும்போது கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், சோ அண்ட் சோ அப்படின்னு போடுறாங்க சார். அது என்ன ரீசன் சார், எதனால அப்படி?
ஒரு காலத்துல ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா, நான் சின்ன வயசா இருந்த காலத்துல ஜெனரல் பிசிஷியன், எல்லா நோய்க்கும் ஒரே ஒரு மருத்துவர் இருந்தார். அதுக்கப்புறம் காலங்கள் ஓடிச்சு, கார்டியாலஜிஸ்ட், நெஃப்ராலஜிஸ்ட், அதுக்கப்புறம் இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட், கண்ணுக்கு ஐ ஸ்பெஷலிஸ்ட், அப்படி ஒவ்வொரு ஒரு ஒரு ஒவ்வொரு ஒரு டிசீஸுக்கும் தனித்தனியா ஸ்பெஷலிஸ்ட் இருந்த மாதிரி அந்த காலத்துல எப்படின்னா கதை எழுதுறதுக்குன்னு ஒருத்தர் இருந்தார், திரைக்கதையை அமைக்கிறதுக்குன்னு ஒருத்தரோ நாலு பேரோ பத்து பேரோ ஒரு குரூப் இருந்தாங்க. வசனம் எழுதுவதுன்னு ஒரு தொழிலா இருந்தது, direction ஒரு தொழிலா இருந்தது, கேமரா தனியா இருந்தது, எடிட்டிங் தனியா இருந்தது, மியூசிக் தனியா இருந்தது. அப்போ team work அப்படித்தான் இருந்தது இந்தியாவுல. அதுவும் எல்லா மாநிலத்திலையும் அப்படிதான் இன்னைக்கு இருக்கு, எக்ஸப்ட் தமிழ்நாடு. தமிழ்ல மட்டும்தான் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, direction அப்படின்னு பா bhagyaraj சார்ட்ட நான் ஒர்க் பண்ணும்போது அவர் சொன்னாரு, ஓரளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில அதை மாதிரி கொண்டு வந்தது நானும் t rajendar தான். நாங்களே நடிச்சு நாங்களே கதை, திரைக்கதை, வசனம் எழுதணும், ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரியை நாங்க தான் கெடுத்தோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்க கெடுக்கல சார், நீங்களோ டி ராஜேந்தரோ, நீங்க முதல் படத்திலேயே வெற்றி பெற்றுட்டீங்க, அது நல்லா இருந்தது, அதனால மக்கள் ஒத்துக்கிட்டாங்க, அதனால அது தப்பு இல்லை. நமக்கு எல்லா தொழிலும் தெரிந்தாலும் எல்லா தொழிலையும் நாமளே ஒருத்தரே செய்யணுங்கிறது தான் ஒரு தப்பான நோய். தமிழ்நாட்டுல இன்னைக்கு ரொம்ப கொரோனா விட மோசமா இருக்கிற நோய் தமிழ் இண்டஸ்ட்ரியில எல்லாம் நான் தான், எழுத்து இயக்கம் தான். இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வர இளைஞர்களுக்கு தமிழ் சரியா எழுத தெரியாதவர்கள், தமிழை சரியா உச்சரிக்காதவர்கள், தமிழ்னு சொல்லாமலே தமிழ்ங்கிறவங்க, மக்கள்ங்கிறவங்க தான் நிறைய சேனல் காம்பியஸா வராங்க, அரசியல்வாதிகளா வராங்க, சினிமா எழுத்தாளர்களா கூட வராங்க. அவங்களால ஒரு மேடையில பேசும்போது நான் யாருன்னு சொல்ல விரும்பல, நான் எல்லாரையும் பார்த்துட்டேன். இன்னைக்கு வந்த கவிஞர்களை பார்த்துருக்கேன், கதை சொல்லிகள்ங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. தமிழ் உச்சரிப்பை சரியா பேசாத ஒரே இனம் தமிழ் இனம் மட்டுமே. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தியில அவங்க தாய்மொழியவாது சரியா பேசுவாங்க. சோ தமிழே சரியா கத்துக்காத கத்துக்காம எப்படி எழுத்துன்னு போட முடியும்? சார் இந்த படத்துக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு ஒரு இயக்குனர் இருக்கேன், நான் தான் சார் எழுத்து இயக்கம் அப்படிங்கிறாரு. எழுத்துன்னு கூட வாயில வரல. ஆஹ் நீங்க என்ன தமிழ் படம் தான் சார், நான் ஒரு ரெண்டு மூணு தமிழ் படம் பண்ணிட்டேங்கிறாரு. அப்ப தன்னுடைய தவறுகள் நமக்கு இது வரும் வராதுன்னு தெரியாம இந்த இண்டஸ்ட்ரியில வந்து டோட்டல் இண்டஸ்ட்ரி ஸ்பாயில் ஆகுறது காரணம் எனக்கு என்ன வருமோ அதை தான் நான் செய்ய முடியும். நான் ஒரு ஜெனரல் பிசிஷியன் இல்லை, நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் பிரிச்சுக்கிட்டாங்க.
ஒரு ஃபிளைட்ல நீங்க போனீங்கன்னா ஃபிளைட் ஓட்டுற வேலையை நீங்க பார்க்க முடியாது. ஒரு செருப்பு தைக்கிறது நீங்க இல்ல, ஒருத்தன்ட்ட கொடுக்குறீங்க. முடி வெட்டுறதுக்கு ஒருத்தன்ட்ட போறீங்க, துணி தைக்கிறதுக்கு ஒரு டெய்லர்கிட்ட கொடுக்குறீங்க, அதை பிரைடல் மேக்கப்னா அதுக்கு ஒருத்தட்ட போறீங்க, போட்டோகிராஃபி ஒருத்தட்ட போறீங்க. எழுத்து மட்டும் ஏன் இவ்வளவு கேவலமா போச்சு தமிழ் தமிழ் சினிமாவிலன்னு எனக்கு இன்னும் புரியல. ஏன்னா எழுத்துங்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. அது வந்து காலங்கடந்து இருக்கக்கூடிய சினிமா எழுத்துக்களும் இருக்கு, இப்ப இல்ல. அந்த காலத்துல இருந்தது, இப்ப இல்ல. இலக்கியங்கள் மாதிரி சினிமா எழுத்து காலங்கடந்து நிக்காது. பாக்யராஜனுடைய படங்கள் அன்னைக்கு சக்சஸ் ஆயிருக்கும். ஒரு பது இருபது வருஷம் கழிச்சு, முப்பது வருஷம் கழிச்சு என்னுடைய பையனுடைய பையனுடைய பையனுக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு அப்புறம் பேரங்கள் வரும்போது bhagyaraj மறக்கப்பட்டுருவார். அவரை விட ஒரு writer வருவார், எங்க யாரோ பிரதீப் ரங்கநாத் நல்லா பண்ணியிருக்காருப்பாங்க, நெல்சன் நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படிம்பாங்க, lokesh kanagaraj படம் நல்லா இருக்குப்பாங்க, பழச மறந்துடுவாங்க. சோ மறக்கப்படுற விஷயம் தானே எழுத்து கூட. காலங்கடந்து நிக்கிறதுக்கு இந்த சிலப்பதிகாரமோ கம்பராமாயணமோ இல்ல மகாபாரதமோ அல்லது பெரிய பதினெண் கீழ்கணக்கோ அல்லது குறுந்தொகை அகநானூறு புறநானூறோ இல்ல இல்ல திருக்குறளோ இல்ல. இது அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த ஜெனரேஷன்ல வர்ற இயக்குநர்களோ டைரக்டர்களோ அவங்க ட்ரெண்டுக்கு தகுந்தபடி ஒரு படம் எடுப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா காணாம போயிடுவாங்க. அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ்நாட்டுலன்னு இல்லை இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல ஒருத்தர் தொடர்ந்து வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காருங்கிறது இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்டரியிலேயே கிடையாது. மேக்சிமம் ஒருத்தனுடைய ஸ்பேன் ஆஃப் லைஃப்ங்கிறது தேர்ட்டி இயர்ஸ்ல தான் அவனுடைய சக்சஸோ வெற்றி தோல்வியோ இருக்கும். முப்பது வருஷத்துக்கு மேல ஒரு ஐம்பது வருஷமா சினிமாவில கொடிகட்டி பறந்த டைரக்டர்னு யாரும் இல்லை, நடிகர்கள் கூட கிடையாது பெரும்பாலும். அது ரொம்ப கம்மி தான். அப்படி வந்தா லேட்டா வந்திருப்பாங்க, சீக்கிரமே இறந்து போயிருப்பாங்க, அல்லது முதுமை வந்ததுக்கு அப்புறம் அப்பா ரோலு தாத்தா ரோல் அப்படி போயிடுவாங்க. ஏதோ எம்ஜிஆரே வந்தது ஹீரோ வந்தது லேட் தான். ஸோ முப்பது வருஷத்துக்கு மேல ஒரு பெரிய இயக்குனரோ ரைட்டரோ யாருமே இருந்ததா சரித்திரம் கிடையாது. ஆனால் இயக்குனர்களும் அதே மாதிரி விழுந்தா ஒரு தடவை ஒரு படம் ஃபெயிலியர் ஆகி விழுந்த டைரக்டர் எழுந்ததா சரித்திரமே இல்லை raj kapoor தவிர. இந்தியாவை பூரா நான் ரிசர்ச் பண்ணி சொல்றேன், எனக்கு தப்பா சொன்னா இதை கேட்கறவங்களோ பாக்குறவங்களோ ஒரு எனக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. நான் சொல்லிடுறது இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில சொல்றேன். ஒரு டைரக்டர் விழுந்துட்டான் மார்க்கெட் ஃபெயிலியர்னா ஃபெயிலியர் தான். திருப்பி ரிவைஸ் பண்ணி வந்த டைரக்டர்களே இல்லை. நான் புக்கடு புக்கு படிச்சதுனால சொல்லலை, ஆத்தென்டிக்கா அதுகளை ஆராய்ச்சி பண்ணி நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்தா raj kapoor ஒருத்தர் தான் மேரா நாம் ஜோக்கர்னு ஒரு படம் அட்டர் ஃபிளாப் ஆகி ஆர்கே ஸ்டுடியோவை வித்தாரு. அவர் தான் அவர் தான் எழுந்திருக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க, ஷோமேன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அவர் தான் மறுபடி பாபின்னு ஒரு படம் எடுத்து மறுபடி ஒரு கடனெல்லாம் அடைச்சு மிகப்பெரிய இயக்குனர் அந்த ஒரு படத்திலேயே வந்தார். காலம் கடந்து விழுந்து எழுந்திருச்ச ஒரே இயக்குனர் அவர் தான். நீங்க வேணா பாருங்க, director Bhagyaraj, Balachander, Bharathi Raja, K S Gopalakrishnan, இப்ப வந்த இயக்குனர்கள் யார் இல்ல பாலா, யாரை வேணாலும் எடுத்துக்கிடுங்க, தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாலு படம் அஞ்சு படம் கூட ஜெயிச்சிருக்கலாம் சங்கரோ யாரோ. ஆனால் ஒரு டவுன்ஃபால் வந்து விழுந்தால் மறுபடி கம்பேக்குங்கிறாங்க இல்லையா, அந்த கம்பேக்ங்கிறது டைரக்டர்களுக்கு இல்லை, ரைட்டர்களுக்கு கூட உண்டு, நடிகர்களுக்கு உண்டு, எல்லா தொழிலாளிக்கும் உண்டு. டைரக்டர் விழுந்தா விழுந்ததுதான். ஏன்னா அவங்களுடைய ட்ரெண்ட் மாறிடுது, வேற யங்ஸ்டர்ஸ் வந்துடுறாங்க, அந்த கதையை அவங்களால ஜீரணிக்க முடியல, வேற ஆள்கிட்ட இருந்து கதை வாங்குறது இல்ல, Vetri maaran உடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் அசுரன் வந்து அவருடைய கதை இல்லை. அதேதான் டைரக்டர் மகேந்திரன் முள்ளும் மலரும் அவர் கதை இல்லை, உதிரிப்பூக்கள் அவர் கதை இல்லை, பாரதி ராஜா சாருடைய படங்கள் அவர் கதை இல்லை. நீங்க ரைட்டரா வரணுமா டைரக்டரா வரணுமா அப்படின்னா எல்லா தமிழ் இயக்குநர்களும் ரைட்டராகவும் வரணும் டைரக்டரா வரணும். அது முடியவே முடியாது. ரைட்டிங் வேற direction வேற. யார் வேணாலும் டைரக்டர் ஆகலாம், யார் வேணாலும் writer ஆக முடியாது. சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். மிக அருமையா பாடக்கூடிய பழைய நடிகர்கள் தங்கள் படங்கள்ல பாடவே இல்லை. டி எஸ் பாலையா அருமையா பாடுவார், சிவாஜி கணேசன் பாடுவார், டி எஸ் பாலையா அவ்வளவு அழகா கர்நாடக சங்கீதம் தெரியும் அவருக்கு, எம்ஜிஆரும் பாடுவார். எல்லாருமே நாடி நாடகத்துல இருந்து வந்ததுனால அருமையா பாடுவாங்க. ஆனா ஒரு படத்துல கூட எம்ஜிஆரோ சிவாஜி வந்த பாட்டு பாட்டை நான் பாடுறேன்னு சொன்னதில்லை. ராஜராஜ சோழன்ல ஏதோ ஒரு வசனம் மாதிரி பாடுவாரே ஒழிய சிவாஜி ஃபுல் பாட்டு பாடினதில்லை. எஸ் எஸ் ஆர் மிகப்பெரிய பாடகர், அவர் பாடுறதுக்கு தான் சினிமாவில் வந்தார். அவர் சொந்த படம் எடுக்கும் போது பாடலாமே, அதே டிஎம்எஸ் வச்சு தான் பாட வச்சார். அது மாதிரி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அருமையான கவிஞர், திரையுலகில் வரும்போது கவிஞராக தான் வந்தார். ஆனா ஒரு காலத்துக்கு அப்புறம் கற்பகம் படம் எடுக்கும்போது வாலி சார் பாடல்கள் பூரா நீங்க எழுதுங்க அப்படின்னு கொடுத்தார். அது மாதிரி தான் உண்மை. பஞ்ச அருணாசலம் வந்து அவர் சொந்த படம் எடுக்கும்போது அவர் படத்துக்கு அவரே பாடல்கள் எழுதினார். கண்ணதாசன் படம் எடுக்கும்போது அவரே பாடல்கள் எழுதினார். ஆனா சிவாஜி கணேசன் வந்து பாடலை, எம்ஜிஆர் பாடலை, ஜெமினி நல்லா பாடுவார், எல்லாருமே பாடுவாங்க. அந்த தொழில் நமக்கு வேண்டாம், நமக்கு வந்த தொழில் நடிப்பு, அதோட நின்னுக்குவோம் அங்கிற they are up to them. எனக்கு போதும் என்ற மனமே பொன் செய் மருந்துன்ற மாதிரி எல்லா தொழிலையும் நான் செய்யணும் அப்படிங்கிறது. சேனல்லையும் பாருங்களேன், நீங்க எல்லாருமே அவங்களே கதை, திரைக்கதை, வசனம், comedy, script, editing, dubbing, acting, அதுக்கப்புறம் எல்லாமே அவங்களே. சேனலும் அப்படி one man show ஆயிடுச்சு. அப்படி இல்லை, எல்லாம் பகிர்ந்துக்கணும். அதனால இன்னைக்கு ஒன் மேன் ஷோவா இருக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி. அப்படி இருக்கக்கூடாது. பெரும்பான்மையானவர்கள் திரைக்கதைன்னா என்னன்னு தெரியாமலே ஏதோ ஊர்ல ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம், நம்ம பெரிய டைரக்டர் ஆகிடலாம், இதுதான் திரைக்கதை அப்படிங்கிறத யார்கிட்டையும் சொல்லாமல் அவங்களா ஒரு முடிவெடுத்து அவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்ச உடனே டைரக்டர் ஆகுங்க. அதனால அது தப்பான போக்கு. இது இண்டஸ்ட்ரியில நம்ம மாறாது. தமிழ் இண்டஸ்ட்ரி இப்படித்தான் இருக்கும். திடீர்னு தமிழ் இண்டஸ்ட்ரி மலையாளம் படங்கள் மாதிரி ஒரு ஹிந்தி, கன்னடம் அந்த மாதிரி அல்லது பெங்கால் மூவிஸ் மாதிரி எல்லாம் எல்லா படமும் சக்சஸ்ங்கிற காலமெல்லாம் போச்சு. ஒரு வருஷத்துக்கு எத்தனை படம் வந்தாலும் அதில் ஒரு படம் ரெண்டு படம் ஓடுனாலே போதும். தொழிலை பிரிச்சுக்கிட்டால்தான் இந்த தொழிலில் தமிழ் இண்டஸ்ட்ரி பெரிய லெவலுக்கு போகும். இல்லைன்னா கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆஸ்கார் அவார்டு வாங்க போகிறோம், அது இந்தியாவிலேயே சிறந்த மொழி படம் வந்து தமிழ் படம் தான், தமிழ் மொழி தான் சிறந்த மொழி நம்மளாம் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது. அதெல்லாம் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இப்போ வர்ற படங்கள். தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப பின்தங்கி இருக்குங்கிறத நிறைய கேவலமான படங்கள் வந்து அதை ப்ரூவ் பண்ணிடுச்சு. So I am sorry to tell this. பழைய ஜெனரேஷன்லேயும் இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமா அந்த இண்டஸ்ட்ரியில எல்லாரோடையும் பழகி ஒர்க் பண்ணதுனால சொல்றேன். இன்னைக்கு இண்டஸ்ட்ரி வர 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 தமிழ் இண்டஸ்ட்ரி தேஞ்சு கொஞ்ச நாள்ல இண்டஸ்ட்ரி படமே காணாம போய் ஓடிடி அல்லது செல்லுல படம் எடுக்கிறது, தியேட்டர்லாம் மூடி அப்படி தமிழ் இண்டஸ்ட்ரியை எல்லாருமே சேர்ந்து அழிக்கும் போது அழிச்சிட்டாங்க. இதை காப்பாத்துறதுக்கு ஒரு அஞ்சு பேர் வந்து பிரயோஜனம் இல்லை. டோட்டலா ஒரு ஐநூறு பேர் இந்த இண்டஸ்ட்ரி அழிக்கணும்னு ஃபீல்டுக்குள்ள இறங்கும் போது ஒரு ரெண்டு பேரும் மூணு இயக்குனரோ இருந்து அதை காப்பாற்ற முடியும். இல்லை நான் ஒரு ரெண்டு மூணு ரைட்டர்ஸ் இருந்து அதை காப்பாற்ற முடியும்.
எங்களுக்கு ஒரு மரியாதையோ அந்தஸ்தோ இல்லாததுனால நாங்கள் இண்டஸ்ட்ரியே வேண்டாம், எங்களுக்கு சரியான வருமானம் இல்லை, ரெக்கக்னிஷன் எல்லாரும் அவங்களே அந்த தொழிலை செய்கிறாங்கன்னு நாங்களும் ஏதாவது சேனல் ஆரம்பிக்கலாம், அல்லது யாராவது டிஸ்கஷன் கூப்பிட்டா போகலாம், இல்லைன்னா ஈஸி வழி என்னன்னு நடிக்க போயிடலாம், சீரியல்லையோ படத்துலையோ யாரும் கூப்பிட்டா. அந்த முடிவுக்கு வந்துட்டோம். எழுத்து அழிந்துச்சு. தமிழ் சினிமாவினுடைய எழுத்தாளர்களை அழித்து விட்டார்கள், எழுத்தையும் ஒழிச்சிட்டாங்க.
ஸ்கிரீன் பிளேல ரொம்ப ஜாம்பவான் அப்படின்னா பெரும்பாலும் யாரை சொல்லுவாங்கன்னா bhagyaraj அவர்கள் தான் சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க அவர் கூட நிறைய பணியாற்றி இருக்கீங்க. அந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
இதுல அவர் ஜாம்பவானும் கிடையாது, தந்தையும் கிடையாது, தாயும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவருடைய டைம்ல அவர் எடுத்த சில படங்கள் ஓடுச்சு. அதனால அவர் அந்த நேரத்துல மற்ற படங்கள்லாம் அவர் அளவுக்கு ஓடாததுனால அவருக்கு திரைக்கதை மன்னன் ஒரு பேர் வந்தது. அதுதான் நான் திரும்ப கேட்டேன், அப்ப ஏ பி நாகராஜன் யாரு, அல்லது balachandar, கே எஸ் கோபாலகிருஷ்ணன், அல்லது ஸ்ரீதர், அவங்கெல்லாம் யார்? இருபத்தேழு நாள்ல நெஞ்சில் ஒரு ஆலயம் படம் எடுத்தவர் திரைக்கதை மன்னன் இல்லையா? இல்ல அவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்த ஏ பி நாகராஜன் யாராவது bhagyaraj, பாரதி ராஜா யாராவது திருவிளையாடல் மாதிரி ஒரு படம் எடுத்திருக்க எடுக்க முடியுமா? எடுத்திருக்காங்களா? இல்ல நாம நம்மள் மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்களா? அதாவது எல்லா ஜானர்லையும் படம் எடுத்த ஒரே பெரிய இயக்குனர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஏ பி நாகராஜன் மட்டுமே. வாராஜாவா, நவராத்திரி, மக்களை பெற்ற மகராசி, திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், இல்ல நான் மோகனாம்பாள், இவ்வளவு வெரைட்டி bhagyaraj கொடுத்தாரு. அப்புறம் எப்படி திரைக்கதை மன்னன்? யார் சொன்னது? அவரா சொல்லிக்குவாரா? அவர்கிட்ட கேட்டேன், ஏன் சார் உங்களை போய் திரைக்கு நானாங்க சொன்னேன், அவங்க அவங்களா சொல்லிக்கிறாங்க, நான் திரைக்கதை மன்னன் நானாங்க சொன்னேன் அப்படின்னு. அவர் எப்படி திரைக்கதை மன்னன்னு சொல்ல முடியும்? அப்ப அதுக்கு முன்னால அவர் தானே ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரி. இப்ப சொல்லுவாங்க இளையராஜா தான் இசையை கண்டுபிடித்தாருமாங்க, bhagyaraj தான் திரைக்கதை கண்டுபிடித்தார். இதை விட ஒரு காமெடியான ஸ்டேட்மெண்ட் உலகத்திலேயே நான் கேள்விப்படல. யாரும் கண்டுபிடிக்கல இசை, அது ஏற்கனவே தொன்று தொட்டு இருந்தது. இவருடைய காலத்துல இவர் இசை பிரபலமாச்சு. அதுக்கு அதே மாதிரி bhagyaraj எடுத்த படங்கள் ஓடுனதுனால அவர் திரைக்கதை மன்னன் எல்லாம் மற்றவெல்லாம் என்ன குடிமகனா? அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் போயில. அப்படி பார்த்தா துணை முதல்வர் ஏன் ஓடலை? ஞானப்பழம் ஏன் ஓடலை? வேட்டையை மடிச்சு கட்டு ஏன் ஓடலை? அம்மா வந்தாச்சு ஏன் ஓடலை? ராசுகுட்டி ஏன் பெரிய ஹிட் ஆகல? ஒரு திரைக்கதை மன்னன்னா மன்னன்னா தொடர்ந்து அந்த அந்த சேர்லயே உட்கார்ந்து இருக்கிறவன் பேர் தானே மன்னன். நான் மன்னனா இருப்பேன், இடையில இறங்கி கீழேயும் உட்காருவேன், திடீர்னு காவலாளியும் இருப்பேன், திடீர்னு பிரஜையாவும் இருப்பேன் அப்படின்னு அதுக்கு பேர் மன்னன்கிற பேர் வராது இல்லையா? மெல்லிசை மன்னர்கள்னா சாகுற வரைக்கும் மன்னர்கள் தான். எம்ஜிஆர் மக்கள் தலைவர்னா சாகுற வரைக்கும் மக்கள் தலைவர் தான். நடிகர் திலகம்னா சாகுற வரைக்கும் சிவாஜி நடிகர் தான். bhagyarajக்கு முன்னால இருந்தவர்களை வந்து மறந்துட்டு நீங்க உங்க பாட்டுக்கு நீங்க ஓ விவரம் தெரிஞ்ச நாள்ல பார்த்த ஒரே இயக்குனர் உங்களுக்கு தெரிஞ்சு bhagyaraj. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் வந்து அப்புறம் அப்ப இங்க இந்தியாவுல பெரிய ஸ்கிரீன் பிளே ரைட்டர்ஸ்லாம் கிடையாதா? மலையாளத்துல, பெங்கால்ல, அல்லது இதுல தமிழ்ல வேண்டாம்னு சொல்லிக்கிடுங்க. இப்ப எப்படி தமிழ்ல kamal hassan உலக நாயகன் எப்படி போய் சொல்றாங்களோ அதெல்லாம் போய் தமிழுக்குள்ள இந்தியாவுல கூட இல்ல, தமிழ்ல சிறந்த நடிகர் அல்லது இந்தியாவுல சிறந்த நடிகர், உலக நாயகனா எப்படிங்க இருக்க முடியும்? இங்கிலீஷ் படமே பார்க்காதவங்களா வச்ச வார்த்தை அது. கே எஸ் ரவிக்குமாரோ யாரோ kamal hassanக்கு ஜாலரா அடிக்கிறதுக்காக சொன்ன வார்த்தை, அது அவரே ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. உலக நாயகன்னா அப்ப உமர் ஷெரீப் யாரு? அப்புறம் இவர் இவர் யாரு? மார்லன் பிராண்டோ யாரு? ரொனால்ட் கோல்மன் யாரு? அப்புறம் பர்ட் லாங்காஸ்டர் யாரு? அப்புறம் ஹம்ஃப்ரே போகட் யாரு? அல்லது ஜேம்ஸ் ஸ்டூவர்ட் யாரு? அதுல ஆண்டனி கோயின் யாரு? அவங்கெல்லாம் நடிகர்களே நடிக்க தெரியாது, அங்க வந்து கத்துக்கிட்டாங்க kamal hassan. அதெல்லாம் சும்மா.